உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. Sri Kuberan TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, செப்டம்பர் 29 திங்கட்கிழமையிலிருந்து 5 அக்டோபர் ஞாயிற்றுக்கிழமை வரை நமக்கு ஒரு ஒரு நாளும் எப்படி பலன்கள் இருக்க போகிறது என்ற கம்ப்ரைஸ்டு மேட்டர் வார பலன் அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து கணிக்கப் போகிறோம். வாருங்கள் காணலாம். வணக்கம் கடகராசி அன்பர்களே. உங்கள் ராசிநாதனான சந்திர பகவான் தனுசு, மகரம், கும்பம் அப்படிங்கிற இந்த 3 ராசிக்குள்ளர பிரவேசம் செய்யக்கூடிய இந்த வாரத்திலே புனர்பூசம், பூசம், ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதியில் இருப்பது கொஞ்சம் மனதிலே வைத்து கொள்ளுங்கள். அவசர காரியங்கள் கொஞ்சம் பண்ணாமல் இருப்பது நல்லது. தேவையற்ற புத்தி தடுமாற்றங்களினாலே உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அதில் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா போதும். 29, 30, 1ஆம் தேதியெல்லாம் வரைக்கும் 2ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்குது. 6ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனாலையும் 7ஆம் இடம் அப்படிங்கிற எஃபெக்டனும் உங்களுக்கு லாபத்தை தருவதாக அமைவதனாலே உங்களுக்கு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொடுத்த கடன் திரும்பி வருவதற்கான வாய்ப்பு, கடன் தீரும், வழக்குகள் தீரும், நல்லதொரு சூழ்நிலை உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் இருக்கிறது. தொழிலின் அடிப்படையிலே உங்கள் வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கும் கௌரவ பதவி கிடைப்பதற்கும் தனம் புகழ் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அயன சயன போகங்கள் உங்களுடைய முகத்தின் அடிப்படையிலே முகலாயம்னு சொல்லுவோம். அப்படி உங்களுடைய முக வசியத்தினால் வரக்கூடிய வாடிக்கையாளரின் எண்ணிக்கை ஜாஸ்தியாகக்கூடிய சூழ்நிலையும் தூர பயணங்கள் நல்லதொரு லாபத்தை கொடுப்பதாகவும் தெய்வ அருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உண்டு. தர்மங்கள் தலைகாக்கும். அதனால் தர்மம் நிறைய செய்வது, பணம் எவ்வளோ கொடுக்குறோமோ அவ்வளோ தூரம் நமக்கு திருப்பி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால இதை செய்வது நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு பணம் அப்படிங்கிற முக்கியமான மேட்டர் இருக்கும். என்ன கொடுக்குறோமோ அது திரும்பி வரும் அப்படிங்கிறனாலையும் பணம் தர்மம் செய்வதனாலே உங்களுக்கு லாபங்கள் பெறுவதற்கான வாரமாக இந்த வாரம் அமைகிறது. யூக வணிகங்களும் லாபத்தை பெற்றுத் தருவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தனம் புகழ் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இந்த வாரத்திலே 3, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், மகா காளியின் அவதாரமான செப்டம்பர் 29ஆம் தேதி காளியை வழிபடுவதும், 30ஆம் தேதி துர்காஷ்டமி அன்று துர்க்கையை வழிபடுவதும், 4ஆம் தேதி அன்று சனி பிரதோஷம் இருப்பதனாலே அக்டோபர் 4 சனி பிரதோஷம் இருப்பதனாலே சனி பிரதோஷத்தன்று சிவ வழிபாடும் உங்களுக்கு நல்லதொரு வழிகாட்டுதலாக அமைந்து இந்த வாரத்தை நல்லபடியாக நீங்கள் நடத்த முடியும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.